Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை வெளிப்படுத்தின புஸ்தகம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளே, அருமையான வேளையில தேவன் என்ன வாக்குத்தத்தம் கொடுத்திருக்காரு? இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். உங்க வாழ்க்கையில பழமையான காரியங்களை என்னென்னலாம் மூடி மறைஞ்சிருக்கு யோசித்து பாருங்க. உங்க வாழ்க்கைய நீங்க ஒண்ணு திருப்பி பாத்தீங்கன்னா எதெல்லாம் மறைஞ்சிருக்குது. வேதாந்தத்துல ஒரு மோசேன்னு தேவதாசர் இருந்தாரு. அவருக்கு வாழ்க்கை என்னன்னா, ராஜாக்கள் மாளிகையில இருந்தார். எப்படி அடுத்தது அவர்தான் அரசன். அந்த லெவல்ல இருந்த மனுஷன் தன்னுடைய சொந்த ஜனமாகிய ஒரு ரெண்டு பேரும் சண்டை போடுற சண்டை போடுறாங்க. அப்போ அவர் எகிப்து ஏன்னா இவரு இஸ்ரேல் ஜனங்க சண்டை போடுறாங்க ரெண்டு பேரும். இவரு தன்னுடைய சொந்த ஜனம்னு சொல்லி அவருக்கு சப்போர்ட் பண்ண போய் என்ன செய்யறாரு, ஒரு மனுஷனை கொன்றாரு. ஒண்ணு ஒண்ணு அடுத்தவன் சொல்றான், இது நீ அடுத்தவன் என்னன்னா நேரா போய் ராஜா கிட்ட தான் சொல்லுவான், ஐயோ இப்படி இவன் எங்க அநீதியாட்டி எங்களை கொன்னுட்டானே, அஹ் எங்களை ஒரு மனுஷனை வெட்டி கொன்னுட்டானேன்னு சொல்லுவாங்கன்னு சொல்லி பயந்து ஓடுறாரு. எங்கது நாற்பது வருஷம் அரண்மனையில ராஜா மாதிரி இருக்கிறாரு. அடுத்த ராஜா அவரு, அந்த ராஜா மாறின அவரு. இப்ப என்னாச்சு, அடுத்த நாற்பது வருஷம் வனாந்திரத்துல இருக்கிற எங்க ஆடு மேய்க்க போறாரு. எவ்வளவு கஷ்டம் ஆடு மேய்க்கன்னா. அதே பிள்ளையிலே அந்த காலத்துல சரி, எந்த காலத்துல இந்த காலத்துல எப்படின்னு தெரியல. அந்த காலத்துல என்ன ஆடு மேய்க்கல, பிள்ளைகள் எத்தனை பிள்ளைகள் இருந்தாலும் மிலிட்டரி டிபார்ட்மெண்ட், ராணுவ டிபார்ட்மெண்ட், பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் பிள்ளைகளை கொண்டு போவாங்க. ஆனா கொஞ்சம் பலவீனமான பிள்ளைகள், இந்த சுங்கி போய் பிள்ளைகள், எப்படிப்பட்ட பிள்ளைகள் சில கொஞ்சம் அதுகளுக்கு வந்து சில பல ஆஹ் ஒரு விதத்துல இருக்கலாம். நீங்களே யோசிச்சு ஆடு மேய்க்கிறது ரொம்ப கெத்தா இருக்கிறவங்களெல்லாம் அனுப்ப மாட்டாங்க. வீட்டு பாருங்க, தாவீது ராஜாவாய்க்கு முன்னால ஆடுதான் மேய்த்தாரு, அதுக்கப்புறம் தான் ராஜா மாறுறாரு. அதே போல இந்த மோசே நாற்பது வருஷம் ஆடு மேய்க்கிறாரு. எங்க ஐக்கமுறை எங்க தப்பி வனாந்திரத்துல போய் நாற்பது வருஷம் ஆடு மேய்ச்சி அங்கேயே கல்யாணம் அங்க அவரு சொந்த குடும்பத்தார்ட்ட கல்யாணம் பெண்ணு கட்டி அப்படி கல்யாணம் முடிச்சு அங்க வாழ்றாரு. அடுத்த எண்பதாம் அடுத்த நாற்பது வருஷத்துக்கு மேலதான் ஆண்டவர் அவர் என்ன செய்யறாருன்னா, இஸ்ரவேல் ஜனங்களை அவனை கொண்டு வரணும், ஜனங்களை கொண்டு வரணும். அப்ப அடுத்த நாற்பது வருஷம் எண்பது வயசு வரை பாத்துடுங்க. அதுக்கு தான் ஆண்டவர் அவர் மேன்மையான பகுதியில ஒரு மேன்மையான பகுதியில கொண்டு வராரு. ஆடு நாற்பது வருஷம் மேய்க்கிறாரு. அடுத்த போஸ்டிங் என்னன்னா முப்பது லட்சம் ஜனங்களை வழி நடத்துற தலைவனா மாற்றாரு. எப்படி புதிதா அவருக்கு வாழ்க்கையை புதிதா மாற்றாரு பாத்தீங்களா? இசப்பா பிள்ளைகளே, ஒரு மனுஷன் சிந்திங்க உங்க வாழ்க்கையில. இதே மாதிரி தாவீது ராஜா சொன்னேன், அவரும் எப்படி அவர் சவுல் ராஜா தன்னுடைய மாமனாருக்கு பயந்து காடு மேடு எல்லா இடத்துலயும் அலைஞ்சு திரிகிறாரு. இப்ப சவுல் ராஜா கொல்ல வராருன்னு சொல்லி கடைசியில ஆண்டவர் அபிஷேகம் பண்ணப்பட இந்த தாவீது ராஜா தாவீது தான் ராஜா மாறாரு. ஆனா அவருக்கு நிலைமை என்னன்னா ஆடுதான் மேய்ச்சிருந்தாரு. அதனால நீங்க ஒரு இப்போ ஒரு நம்ம சின்ன ஒரு போஸ்டிங்ல தானே இருக்கோம், ஒரு நம்ம எல்லாரும் அற்பமா நினைக்கிற மாதிரி தானே இருக்கோம். நம்ம வாழ்க்கை எங்க மாற போகுது? அது போல நம்ம இன்னும் பாவத்துக்கு மேல பாவத்தை தான் செஞ்சுட்டு இருக்கோம். நம்ம வாழ்க்கை என்னைக்கு நம்ம நீதிமான மாற போறோம்? நம்ம வாழ்க்கை இனி அப்படியே தான் போகும். எது வரை போகிறதோ அது வரை போகட்டும் அப்படி சொல்லுவாங்க பாத்தீங்களா? அப்பனா எப்ப வேணாலும் எதுன்னு சம்பவிக்கலாம். அப்படி மட்டும் நம்ம வாழக்கூடாது. தேவ பிள்ளைகளே, தேவ பிள்ளை ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். என்ன வாக்கு கொடுக்கிறாரு? இதோ நான் என்ன செய்யறாரு? புதிய காரியத்தை வாசிங்க. வசனத்தை அஞ்சாவது வசனம் எடுத்து வாசிங்க. நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். உங்க வாழ்க்கையில எல்லா காரியத்தையும் புதிதாக்க ஆண்டவர் ரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவால மட்டும்தான் அந்த பிள்ளைய முடியும். இந்த உலகத்துல எல்லா மனுஷன் சொல்லுவாங்க, உங்க வாழ்க்கையை நாங்கள் புதுப்பித்து விடுவோம், புதிதாக்கி விடுவோம். இதெல்லாம் வாயில மட்டும்தான் சொல்லுவாங்க. அல்லேலூயா. யாராச்சும் செய்களை செஞ்சிருப்பாங்கன்னு நீங்களே உங்க வாழ்க்கையில யோசிச்சு பாருங்க. அது நூத்துல கோடியில யாராச்சும் ஒரு மனிதர்கள் செஞ்சிருப்பாங்க. அதையும் இப்ப இந்த உலக இந்த கடைசி நாட்கள் என்ன நடக்குதுன்னா, உடனே ஒரு சின்ன ஒரு உதவி செஞ்சாலும் செல்ஃபி எடுத்து என்ன செய்யறாங்க? ஒரு சின்ன ஒரு ஆளுக்கு ஒரு உதவி செய்வாங்க. எங்க ஒரு பிஸ்கட் பாக்கெட் உதவி செஞ்சாலும் அதை செல்ஃபி எடுத்து அவங்களுக்கு என்ன செய்வாங்க? ஸ்டேட்டஸ்ல போடுவாங்க. அல்லேலூயா. ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ள இருந்தால் எல்லாம் புதிதாக்கப்படுகிறது பைபிள் சொல்லுது. ஆண்டவர் பிள்ளையா மாறும்போது நம்மளுடைய ஜென்ம சுபாவம், இதுக்கு முன்னால் நம்ம இருந்த இடத்துல எப்படி இருந்தோம் தெரியும், உங்களுக்கே தெரியும் நீங்க எப்படி இருந்தீங்கன்னு. ஆனா இனி நீங்க அப்படி இருக்கக்கூடாது. ஏசப்பா பிள்ளையா வந்துட்டா நம்ம உண்மையும் உத்தமமான நீதிமான பிள்ளைகளா இருக்கணும். ஏன்னா அவர் பரிசுத்தமான தகப்பன், அவர்தான் நமக்கு தாய் தகப்பனுமானவர். அதனால நம்ம என்ன செய்யணும்? புதியவைகளாக மாற்றுகிற தகப்பன் என்ன செய்யணும்? பிரேயர் பண்ணணும், ஜெபிக்கணும். அப்ப அவர் நம்மள புதுப்பிப்பாரு. அல்லேலூயா. இதோ புதிய காரியங்களை செய்கிறேன்னு சொல்றாரு, இதோ புதுவிதமா நடத்துறேன்னு சொல்றாரு, உன்னை அதிசயமா காண உன்னை அதிசயங்களை காண செய்வேன்னு சொல்றாரு. இதெல்லாம் அவருடைய வாக்கு தத்தம். உன்னை அற்புதமாக காண நடத்துவேங்கிறாரு, வாக்கு தத்தம். நீ பயப்படாதேங்கிறாரு, அது வாக்கு தத்தம். ஆண்டவர் அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் வாக்கு தத்தத்தை கொடுத்து நம்மளை பல நல்ல பலசாலியா மாற்றுகிறார் ஆண்டவர். தேவ பிள்ளைகளே, ஒரு நிமிஷம் நீங்க நல்லா சிந்திக்கணும். உங்க வாழ்க்கையை புதிதாக்குறதுக்கு இந்த உலகத்துல மறுமலர்ச்சி எப்படின்னா, நம்ம செத்து போய் சொல்லுவாங்களே, நான் செத்து போய் இருந்தேன், ஆனா என் வாழ்க்கைய இந்த மனுஷன் வந்த உடனே என் வாழ்க்கை அப்படியே மாறி போச்சு. இந்த மனுஷி வந்த பிறகு என் வாழ்க்கை அப்படியே மாறிச்சு போச்சு. ஹல்லேலூயா. நீங்க திருமண வாழ்க்கை திருமணம் முடித்தவங்களா இருந்தீங்கன்னா சொல்லுங்க, பாத்தீங்களா, இவ்வளவு நாளும் இப்படி எல்லாம் சுத்தி தெரிஞ்சேன், எனக்கு என் மனைவி அமைஞ்ச பிறகுதான் என் வாழ்க்கையே அப்படி சு சுதந்திரமா ஆயிட்டு என் வாழ்க்கை சந்தோஷமா இருக்குது, சமாதானமா இருக்குது. அதுவரை என் வாழ்க்கையில எவ்வளவு தவறுகள் இருந்து, பாவம் இருந்து, என்னென்னமோ காரியம் இருந்து, நான் எப்படிப்பட்டவனா மனுஷனா மனுஷன் இருந்த மனுஷனாலும் நீங்க மனுஷனா மனுஷன் இருந்தேன்னு சொல்லிக்கலாம். அல்லேலூயா. ஆனா ஆண்டவர் வாழ்க்கையை புதுப்பிக்கிறவர். நீங்க இந்த நாட்கள்ல திருமண வயசாகி திருமணம் முடியாம இருக்கீங்களா? உங்க வாழ்க்கைய ஆண்டவர் புதுப்பிக்க போறாரு. ஹல்லேலூயா. உங்களை மன மகிழ்ச்சி உண்டாக்க போறாரு. நீங்க பிசினஸ் பண்றீங்க, வியாபாரம் பண்றீங்க, தொழில் பண்றீங்க, அதுல ஆசீர்வாதம் இல்லாம இருக்கிறீங்களா? உங்க வாழ்க்கை ஆண்டவர் புதுப்பிக்க போறாரு. தேவ பிள்ளைகளே, கண்டிப்பா நூற்றுக்கு நூறு. நீங்க எந்த மனுஷர்கள் முன்பாக, மனுஷர்கள் முன்பாக, அதிகாரிகள் முன்பாக தலை குனிஞ்சு போய் வெட்கப்பட்டு போய் அவமானப்பட்டு போய் இருந்தீங்களோ, அந்த இடத்துல ஒரு புதிய காரியத்தை செய்யறாரு, ஒரு புது விதமா உங்களை நடத்த போறாரு. ஹல்லேலூயா. வேதத்துல ஒரு வசனத்தை நான் பாருங்க. நாகமான் ஒரு குஷ்டரோகி, உடம்பு ஃபுல்லா குஷ்டம். தேவ பிள்ளைகளே, குஷ்டரோகி எங்கேயாச்சும் சுகமாக்க முடியுமா? ஆதி காலத்துல மெடிசன் இல்ல. அவன் எவ்வளவு மெடிசன் எடுத்தான், பார்த்தான், ஆயுர்வேதம், இங்கிலீஷ் மெடிசன் எல்லாம் பார்த்திருக்கான். ஆனா முடிவுல ஒண்ணுமே இல்லை. அவன் மனவேதனைப்பட்டதுதான், மன அழுத்தப்பட்டதுதான் மிச்சம். அவன் யாருன்னா ஒரு பெரிய ராஜாவுக்கு நம்பிக்கையான மெயின் தளபதி. எத்தனையோ தல தளபதிகள்ல இவன் மெயினான தளபதி. இவன் இல்லாம எந்த இதை நடத்த முடியாது. அப்படி இருக்கும்போது அவனுக்கு சட்டையை போட்டுட்டு உள்ள வெளியே தெரியாம இருக்கிறதுக்கு அவன் மறைச்சு மறைச்சு போனான். எவ்வளவு அவமானம், வேதனை, வெளியே சொல்ல முடியாது. யோசிச்சு பாருங்க. அதே போல குஷ்டமான பாவங்கள், குஷ்டமான அசுத்தங்கள் உங்க வாழ்க்கையில இருக்குதா?
உங்க சிந்தனையில இருக்குதா? நீங்க செய்கிறதே ஒரு குஷ்டம் பிடிச்ச வேலையா இருக்குது, அப்படி இருக்குதுங்களா? ஒருவேளை மோசமான ஒரு வியாதி உங்களை தாக்கி வெளியும் சொல்ல முடியல, குடும்பத்திலும் சொல்ல முடியல, கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? உங்க வாழ்க்கையை ஆண்டவர் புதிதாக்க போகிறாரு. உங்க சரீரத்தை இயேசப்பா புதிதாக்க போறாரு. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க தேவ பிள்ளைய. வாழ்க்கையில நம்ம வாழ்க்கையை புதிதாக்க ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து இருக்கும்போது நீங்க ஏன் கவலைப்படணும்? கண்ணீர் வடிக்கணும், பதறி போன இது வெளியே தெரிஞ்சா ஒருவேளை குடும்பத்திலேயே சிக்கல் வந்துருமோ, ஆஹ் குடும்பத்தில ஐக்கியமா இருக்க முடியாதோ, சமாதானமா இருக்க முடியாதோ, சந்தோஷமா இருக்க முடியாதோ, ஆஹ் எல்லாரும் நம்மளை புறம்பாக்கி விடுகிறார்களோ, புறம்பாக்கி விடுவாங்களோ இந்த தவறு நிமித்தம், இந்த வியாதி நிமித்தம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்க எவ்வளவு கொடூரமான வியாதிகள் இருந்தாலும், சாபத்தின் பிடியில இருந்தாலும், கொடூரமான மந்திர தந்திரத்தை மாட்டி போய் இருந்தாலும், இனி இதுல இருந்து வெளியே வர முடியாதுன்னு ஒரு சூழ்நிலை பிடிபட்டிருந்தாலும், ஆண்டவர் ரட்சிகரமா இயேசு கிறிஸ்து இன்னைக்கு சொல்றாரு, உங்க காரியத்தை புதிதாக்குகிறேன். அல்லேலூயா. இயேசு என்ன சொல்றாரு? நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். என் வாழ்க்கையில மட்டும் இல்ல, உங்க வாழ்க்கையில தான் சொல்றாரு. இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டு இருக்கீங்களா, உங்க வாழ்க்கையில இயேசப்பா சொல்றாரு, நான் சகலவற்றையும் புதிதாக்குகிறேன். இனி புதிதாக்குற ஆண்டவர் ரட்சிகரமா இயேசு கிறிஸ்துவை ஜெபிப்போம். ஜெபம். ஸ்தோத்திர இயேசப்பா, உம்மை துதிக்கிறோம். இயேசப்பா, இந்த நாளிலும் இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றீரே. இந்த நாளில் எங்கள் தேசம் முழுவதும் ஆண்டவரே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிற, பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் வாழ்க்கையிலும் ஆண்டவர் எந்தெந்த காரியத்திலெல்லாம் தங்களுடைய வாழ்க்கையில புதிதாக்கப்பட வேண்டும், தங்களுடைய பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில புதிதாக்கப்பட வேண்டும், தங்களுடைய பெற்றோருடைய கால காரியத்தில் புதிதாக்கப்பட வேண்டும், தங்களுடைய சந்ததிகள் காலத்துல என்னென்ன புதிதாக்கப்பட வேண்டும், குடும்பங்கள சந்ததிகள் வாழ்க்கையில ஆண்டவரே இப்படி எதுக்கெல்லாம் தொழில் எல்லா காரியங்களும் ஊழியங்கள் எல்லா காரியங்களையும் புதிதாக்குதலுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் வாழ்க்கையிலும் அங்க வாழ்க்கையில நூற்றுக்கு நூறு புதிதாக்கி நீர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவதற்கு நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் தகப்பனே. நீர் அப்படியே செய்வீர் என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா.